வணக்கம். சின்னமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் டீச்சர். அவர் ஒரு டவுனில் இருந்தார். கல்யாணம் ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. பையன் வெளியூரில் படிச்சுக்கிட்டு இருக்கான். அவருக்கு என்ன அப்படின்னா, வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக சினிமா பார்த்துடணும், இல்லைன்னா அவரால் இருக்க முடியாது. மற்ற நாளில் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்ததும் ஃப்ரெண்ட்ஸோட போய் அரட்டை அடிக்கணும், பேசணும், அந்த மாதிரி ஒரு நபர் அவர். அவர் ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 10 சினிமா தேட்டருக்கு மேலே இருந்தது. ஒரு நாளைக்கு அந்த மாதிரி தேட்டருக்கு போகிறாரு. பயங்கர கூட்டம், புது படம் ஏதோ ரிலீஸ் ஆயிருக்கு. சின்னமணிக்கு கூட்டத்தில் நிற்கிறதா வேண்டாமா, பக்கத்து தேட்டருக்கு போயிடலாமா, புது படமாக இருக்கே பார்க்கலாமா அப்படின்னு பயங்கர கன்ஃபியூஷன். அவர் இப்படியே பக்கத்தில் ஒரு மரத்துக்கிட்ட வந்து நின்று என்ன பண்ணலான்னு யோசிக்கும் பொழுது அவரோட ஸ்டூடெண்ட்டு ஒருத்தன் மாணிக்கம் அப்படின்னு அவன் கையில் டிக்கெட்டை வச்சுக்கிட்டு பிளாக்ல வித்துக்கிட்டு இருக்கான். அதை இவர் பார்க்குறாரு. இவர் பார்க்குறத அந்த ஸ்டூடெண்ட்டும் பார்த்துட்டான். பார்த்துட்டு அச்சச்சோ சார் நம்மளை கூப்பிட்டு ஏதாவது கேட்பாரோ அப்படின்னு நினச்சிட்டு இவன் என்ன பண்ணினா கூட்டத்தில் காண போயிட்டான் அப்படின்னு சார் நினச்சிட்டு இருக்காரு. நம்மளை பார்த்ததும் ஸ்டூடெண்ட்டு சார் திட்டுவாருன்னு நினச்சி பயந்து மறைஞ்சு போயிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். அவரே போய் லைனில் நின்று டிக்கெட்டை வாங்கி படத்தை பார்த்தாரு. பார்த்துட்டு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகிறார். ஸ்கூலுக்கு போயிட்டு அந்த மாணிக்கம்மா கூப்பிட்டு கேட்குறாரு, ஏண்டா நீ பிளாக்ல டிக்கெட் வைக்கிற, என்னை பார்த்ததும் ஏன் பயந்து போன அப்படின்ட்டு. அதுக்கு ஸ்டூடெண்ட்டோட பதில், நான்லாம் பயந்தெல்லாம் போல சார், நீங்கள் என்கிட்ட வந்து டிக்கெட்டு கேட்பீங்க, படம் புதுசு, நான் மற்றவங்களுக்கு கொடுக்குற ரேட்டு கொடுத்து நீங்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு கட்டுப்படி ஆகாது, நான் நஷ்டப்பட முடியாது, அதனால நான் தாண்டி போனேன், பயந்துட்டுலாம் போடலன்னா. இந்த பதிலை சாரே எதிர்பார்க்கல. ஈவன் படிக்கும் பொழுது நானுமே எதிர்பார்க்கல, ஐயோ ஸ்டூடெண்ட் என்ன இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. சின்னமணியோட ஒய்ஃபு ரொம்ப நல்லவங்க. அவங்க கிராமத்துலேருந்து வந்த ஒரு பெண்ணு. கணவனுக்கு பணிவிடை செய்கிறது, வீட்டு வேலை செய்கிறது, சமைக்கிறது, வீடு பெருக்கிறது, துணி துவைக்கிறது, துவைச்ச துணியை மடித்து வைக்கிறது, இப்படி தான் அவங்களோட தினசரி வேலைகள். குழந்தைங்களுக்கு தேவையானதை பண்ணுறது, அவங்க ஊருக்கு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறது, இந்த மாதிரி அவங்க உலகமே அந்த வீட்டுக்குள்ளே மட்டுமே தான் இருந்தது. ஆனால் இந்த சின்னமணி மட்டும் என்ன பண்ணினாருன்னா, வார வாரம் சினிமாவுக்கு போகிறது, மற்ற நாளில் ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிறது. எனக்கு இந்த கதையை படிக்கும் பொழுது ரெண்டு விஷயம் தோணுச்சு. ஒரு விஷயம், ஒரு டீச்சர் இல்லை ஒரு கணவர் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்ததும் அடுத்த நாள் நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு முதல்ல நம்ம நம்ம அறிவை என்ஹான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற குழந்தைங்க கேட்குற கேள்விக்கு தகுந்த மாதிரி நம்ம பதில் சொல்லணும்னா நம்ம தினமும் நிறைய புதுசாக படிக்கணும். அப்போது அவர் சினிமாவுக்கு போகிறதையோ ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதையோ விட்டுட்டு அவர் கொஞ்சம் படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது ஒரு எண்ணம். இன்னொரு எண்ணம், வீட்டுக்கு தேவையான டைமாக அவர் கொடுக்கல அப்படின்னு என் மனசில் பட்டுது. ஒய்ஃப் கிட்ட வந்து உக்காந்து அன்னைக்கு நடந்ததை டிஸ்கஸ் பண்ணலாம், அவங்களுக்கு என்ன நடந்தது, இவருக்கு என்ன நடந்தது, அந்த மாதிரி தினமும் ஒரு 10 நிமிஷமாவது வீட்டில் இருக்கிற நபர்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம அவங்க கிட்ட பேசணும். அதை இவர் சரியாக செய்யலையோ, அதனாலேயே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வர்றதை நம்ம பார்க்குறோம். எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளை பார்த்து தான் நம்ம அடுத்த ஜென்ரேஷன் வருவாங்க. அதனால நம்ம என்ன செஞ்சாலும் ஒரு 10 நிமிஷம் வீட்டில் இருக்கிறவங்க கூட உக்காந்து அதை ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றது என்னோட கருத்து. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாணிக்கம் படிக்கிற வயசுல பிளாக்ல டிக்கெட் விற்கிறது தப்பு. அது சாரை பார்த்து பயந்து போனான்னு நினச்சதுக்கு நான் பயந்தெல்லாம் போல, எனக்கு அதிகமாக வர காசு குறைஞ்சிரும்னு சொல்கிறான் அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த சினிமா கலாச்சாரம் பசங்களோட படிப்பை தாண்டி அவங்கள ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்றது. ஒருவேளை போலீஸில் மாட்டினா அவனோட லைஃப் என்னாகும், ஃப்யூச்சர் என்னாகும், இதெல்லாம் யோசிக்கும் பொழுது இதை திருத்துறதுக்கான பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? ஒரு ஆசிரியர்கிட்ட இருக்குது, பெற்றவங்க கிட்ட இருக்குது, அதையும் தாண்டி ஆசிரியர்கள் கிட்டையும் இருக்கு. ஒரு ஆசிரியர் கண்ணுக்கு நேர தன்னோட மாணவன் பிளாக்ல டிக்கெட் விற்கிறத பார்த்தா கூப்பிட்டு கண்டிக்கணும், அவனுக்கு புத்தி சொல்லணும், அவன் செய்யறது தப்பு, அதனால அவனுக்கு ஃப்யூச்சரில் என்ன ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்றத புரிய வைக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு அவன்கிட்டயே போய் டிக்கெட் வாங்க நினச்சேன் அப்படின்னு சொல்கிறது நிஜமாவே ஏற்றுக்க முடியாத ஒரு செயல். இதெல்லாம் பார்க்கும் பொழுது அது டீச்சராக தான் இருக்கணும் அப்படின்றது இல்லை. ஆஸ் அ பப்ளிக்காக கூட நம்ம போகிறோம், யாரோ ஒரு பையன் வந்து டிக்கெட் விற்கிறான் பிளாக்ல அப்படின்னா நிச்சயமாக நம்ம கூப்பிட்டு கேட்கணும், ஏன்பா படிக்கிற வயசில் நீ இந்த மாதிரி பண்ணுற? அவன் ஏதோ ஒரு காரணம் வச்சுருப்பான், அவனோட குடும்ப சூழ்நிலை, பேரண்ட்ஸோட இயலாமை, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். ஆனால் அவனை ரைட் டைரக்ஷனில் கைட் பண்ணுறது நம்மளோட வேலையாக இருக்கலாமே ஒழிஞ்சு இந்த மாதிரி விஷயத்தை என்கரேஜ் பண்ணி நம்ம போய் அவங்கக்கிட்ட டிக்கெட் வாங்கி அதை செய்யக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பிளாக்ல டிக்கெட் வாங்குறத அவாய்ட் பண்ணலாம். இன்னொன்று, இந்த மாதிரி யங்கர் ஜெனரேஷன் டீவியேட் ஆகி போகிறத யார் பார்த்தாலுமே தட்டி கேட்கணும். நமக்கு என்ன அப்படின்னு கடந்து போகக்கூடாது அப்படின்றது இந்த கதை மூலமாக எனக்கு தோணுன சில விஷயங்கள். இதை இன்னைக்கு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட TAMIL KIRUKKI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.